சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. எல்லா சாமிமார்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்க தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி நம்ம என்ன செய்தி என்ன தகவல் பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்ப நாள் ஐயப்ப பக்தர்களுடைய கனவுனே சொல்லலாம். பெரிய பாதையில் நடந்து வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு தனி வரிசை சபரிமலை சன்னிதானம். இது ரொம்ப நாள் கோரிக்கை. நம்ம அரவிந்த் சுப்பிரமணியம் சாமி கூட போன வருஷம் அதை பற்றி பேசியிருந்தாங்க. புல்மேட்டு பாதையில் வர பக்தர்களுக்கு இருக்குது, பெரிய பாதையில் உள்ள பக்தர்களுக்கும் இது பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சாமி பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா பேருடைய கனவு இன்றைக்கி நிறைவேறிருக்கு. அதனால தான் இந்த தேதியை சொன்னேன், பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாமிமார்களே இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்துட்டு புரியலை தெரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். பாதியிலே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா என்னால் வந்து என்னென்னா, நாங்கள் வந்து ரொம்ப பேர் இதுக்கு ஒர்க் பண்ணலை. ஸோ யார் கமெண்ட்டுக்காவது நாங்கள் பார்த்து ரிப்ளை கொடுக்கலாம், மனசு கஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் முழுசாக பாருங்கள், அதுக்கப்புறம் உங்கள் கமெண்ட்டை பண்ணுங்கள். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த வீடியோ எதுக்கானதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சபரிமலை பெரிய பாதையில் பயணிக்கக்கூடிய பக்தர்கள் மட்டும்தான். சின்ன பாதையில் பயணிக்க பக்தர்களுக்கு இது தேவையில்லை சாமி, புல்மேட்டு பாதையும் தேவையில்லை. ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கோ என்ன நடைமுறையில் இருக்குன்னு. எதையுமே தெரிஞ்சு வச்சுக்கிறத பற்றி தப்பு இல்லை சாமி. இப்போ பார்த்தீங்கன்னா சபரிமலை வர்றதுக்கு மூணு பாதை இருக்குது சாமி. அதாவது சின்ன பாதை, பெரிய பாதை, புல்மேட்டு பாதை. சின்ன பாதை பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்கும். இப்போ வச்சுருக்காங்கன்னா ஒரு வழி ஏறுறதுக்கு ஒரு வழி இறங்குறதுக்கு வச்சுருக்காங்க மண்டலம் மற்றும் மகர விளக்கு காலங்களில். புல்மேட்டு பாதை பார்த்தீங்கன்னா சத் வண்டி பெரியாரில் சத்திரம் வழியாக பதினாலு கிலோமீட்டர் காடுகள் வழியாக நீங்கள் வந்து உரல்குழி தீர்த்த வழியாக சபரிமலை சன்னிதானம் வந்துடுவீங்க. கடைசி பார்த்தீங்கன்னா, அதாவது பெரு பாரம்பரிய பாதைன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பெரிய பாதை. பல ஆண்டு நூற்றாண்டு காலமாக காலத்தில் இருக்கக்கூடிய பாதை வந்து இந்த பெரிய பாதை தான். இது பார்த்தீங்கன்னா எரிமேலியில் ஆரம்பித்து காளை கட்டி, அழுதை, கல்லிடுங்குன்று, முக்குழி, கரிமலை, பெரியானவட்டம், பம்பா வழியாக உங்களுக்கு பம்பாவில் ஜாயின் ஆகும். அதுக்கப்புறம் சின்ன பாதையில் ஜாயின் ஆகி போய்க்குவீங்க. ஸோ இப்போ என்ன நடைமுறைகள் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான மண்டல மற்றும் மகர விளக்கு காலங்களில் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, பெரிய பாதையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு தனி கியூ. சரி, இது எப்படி சாத்தியப்படுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்கள் வாரீங்க, நம்முடைய பெரிய பாதை யாத்திரையை நம்ம எங்கே தொடங்குறோம் அப்படின்னா, எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு நம்ம தொடங்குறோம். எரிமேலியில் பேட்டை துள்ளிட்டு பேரூர் தோடில் பொறி போட்டுட்டு காளை கட்டி வந்து அழுதமலையில் குளிச்சுட்டு ரெண்டு கல் எடுத்து, அந்த அழுதை ஆறில் குளிச்சுட்டு கல் எடுத்து அழுதமலை ஏறி கல்லிடும் கூட்டத்தில் ரெண்டு கல்லை போட்டிருக்கோம் சாமி. அடுத்து நீங்கள் வரக்கூடிய இடம் தான் முக்குழி. முக்குழி பகவதி அம்மன் கோயில் இருக்கும், அரியக்குடின்னு இருக்கும். பல பல பேர் அதுக்கு உண்டு. முக்குழின்னு நம்ம சொல்லலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எருமேலி, காளை கட்டி, அந்த அழுதையாறு, அழுதமலை ஏற்றம், ஒரு கல் போடுவீங்க. கல் போட்டதுக்கு அப்புறம் வந்து இஞ்சிப்பாறை கோட்டை, இடும் உடும்பாறை வில்லன் ஒரு கோயில் வரும். அதை தாண்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய இடத்து பேர் தான் முக்குழி.
அந்த இடத்துல தான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பெரிய பாதையில் பயணிக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு லிஸ்ட்டு மாதிரி சின்ன டோக்கன் மாதிரி தராங்க. அந்த டோக்கனில் என்ன இருக்குன்னா சீரியல் நம்பர் இருக்கும், எந்த டேட் நீங்கள் ட்ராவல் ஐ மீன் முக்குழியில் எந்த டேட்டில் நீங்கள் வாங்குறீங்கன்னு இருக்கும். அடுத்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா மூணு மூணு டேபிள் மாதிரி கீழே போட்டு வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு உள்ளது குறிக்கிறது வந்து முக்குழி, ரெண்டாவது புதுச்சேரி, அதுக்கப்புறம் இருக்க பேர் வந்து சிறிய அணை வட்டம். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு சீல் ஆர் சைன் வச்சு உங்களுக்கு எங்கே கொடுத்துருவாங்க அப்படின்னா முக்குழியில் கொடுத்துருவாங்க. முக்குழி வாங்கினதை எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் பயணத்தை நீங்கள் தான் உங்கள் பயணத்தை நீங்கள் தொடர்ந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இடம் புதுச்சேரி தாவாளம் அல்லது புதுச்சேரி தாவாளம்னா தங்கக்கூடிய இடம். அது எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். புதுச்சேரி தாவாளம் அங்கே ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும், ஒரு சின்ன தண்ணி ஓடுற மாதிரிலாம் இருக்கும், குளிக்கிறதுக்கு வசதியெல்லாம் அங்கே இருக்கும், ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். அங்கே ஃபாரஸ்ட் கேம்ப் உண்டு. அங்கே உள்ள ஃபாரஸ்ட் கேம்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு வந்த ரிசிப்ட் ஆர் டோக்கனை சைன் பண்ணி கொடுப்பாங்க. மிட்டு ரெண்டுக்கும் நடுவில், அதாவது பம்பாவுக்கும் அந்த முக்குழிக்கும் நடுவில் இருக்கிறது பேர் புதுச்சேரி தாவளம். கண்டிப்பாக நீங்கள் இந்த டோக்கன் எடுத்து அங்கே நீங்கள் சைன் வாங்கியே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் உங்கள் யாத்திரையை தொடர்ந்தீங்கன்னா கரிமலை ஏறுவீங்க. கரிமலை கருப்பன் கீழே இறக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கரிமலை இறக்கம், வலியானை வட்டம், பெரியானை வட்டம், சிறியானை வட்டம். பம்பாவுக்கு முன்னாடி பம்பாவுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல அந்த டோக்கனில் சீல் அல்லது சைன் என்ன போடுறாங்கன்றது தெரியலை, அதை நீங்கள் வாங்கிடணும். அதான் உங்களுக்கான ப்ரூஃப். நீங்கள் பெரிய பாதையில் வந்ததுக்கான ப்ரூஃப் அதுதான். வாங்கக்கூடிய இடம் முக்குழி, சைன் பண்ணி கொடுத்துருவாங்க அல்லது சீல் வச்சு கொடுத்துருவாங்க. அடுத்து நீங்கள் நடுவில் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய இடம் புதுச்சேரி தாவாளம் அல்லது புதுச்சேரி ரெண்டு ஒன்று தான். அடுத்து நீங்கள் போகக்கூடிய இடம், கடைசியாக வரக்கூடிய இடம் சாமிமார்களை எங்கே அப்படின்னா உங்களுக்கு சிறியானை வட்டம். அந்த அங்கே நீங்கள் சைன் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கானது முடிஞ்சது. கேட்டுக்கோங்க. கேட்கலாம், சாமி நான் ஒரு ஆள் போகிறேன், எங்கள் டீமில் பத்து பேருக்கு பத்து பேருக்கு என்ட்ரி போடலாம்னா சத்தியமாக முடியாது சாமி. எத்தனை பேர் போகிறீங்களோ அத்தனை பேர் தனித்தனியாக தான் போய் நீங்கள் வந்து அந்த டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கி ஒரு ஒரு இடத்துல என்ட்ரி போட்டு கொடுப்பாங்க. சரி சாமி, நான் சரியான வட்டத்தில் நான் டோக்கன் போட்டேன், இந்த டோக்கன் எவ்வளோ நேரத்துக்கு வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறியான வட்டத்தில் சீல் வச்சது அல்ல சைன் பண்ணது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் பம்பா போயிரு சாரி sabarimala சன்னிதானம் போயிடணும். சரி, பெரிய பாதையெல்லாம் கடந்தாச்சு. ஸ்பாட் புக்கிங்கை பற்றி இப்போ பார்க்கலாம். சாமி நீங்கள் எருமேலிலேயும் ஸ்பாட் புக்கிங் எடுத்துகிட்டு இப்படி வந்துடலாம். ஸ்பாட் புக்கிங் இல்லாமல் கூட நீங்கள் எதில் வரலாம் அப்படின்னா அந்த பெரிய பாதையில் வந்து பம்பாவில் கூட எடுக்கலாம் ஸ்பாட் புக்கிங். சாமி ஆன்லைன் புக்கிங் இருந்தால் தான் இந்த டோக்கன் தராங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக அது கிடையாது. ஏன்னா நீங்கள் பம்பையிலே உங்களுக்கு வந்து ஆன்லைன் புக்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. சரி சாமி, இது எந்த இடத்துல போகுது அப்படின்னா நம்ம வந்து மறுபடியும் பம்பையில் போய் நீங்கள் ஸ்பாட் புக்கிங் எடுக்கிறீங்க, அப்படிலாம் அவங்க ஆன்லைன் புக்கிங் எடுத்துகிட்டு நீங்கள் ஆன்லைன் வச்சுருப்பீங்க, அதை எடுத்து செக்கிங் முடிச்சுட்டு நீங்கள் போகும்போது ரெண்டு பாதை பிரியும். ஒன்று வந்து இந்த டிராக்டர் இந்த மாதிரிலாம் போகக்கூடிய பாதை, இன்னொன்று பா நீலிமலை அப்பாச்சிமேடு பாதை. ஏறுறதுக்கு நீலிமலை அப்பாச்சிமேடு பாதை வழியாக மட்டும்தான் அனுமதிப்பாங்க. அதில் நீங்கள் ஏறி போயிட்டு இருக்கும்போது மரக்கோட்டைன்னு ஒரு இடம் வரும். அதை நல்லா பாருங்கள், நம்ம வரலாற்றை ஒரு முறை திரும்பி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வந்து உங்களுக்கு என்ன கட்டாயமாக்குனாங்கன்னா ஆன்லைன் தரிசனத்துக்கு டிக்கெட் கட்டாயமாக்குனாங்க. ஆனால் இந்த ஆன்லைன் டிக்கெட்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு பதினேழுலாம் இருந்திருக்கு. அது என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆன்லைன் டிக்கெட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா மரக்கூட்டத்துலேருந்து உங்களுக்கு சி லெஃப்ட்டில் விட்டுருவாங்க. உங்களுக்கு நேராக சரங்குத்தி போகாமல் அந்த சின்ன அந்த ரோட்டு பாதையில் விட்டுருவாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீங்கள் ஆன்லைன் டிக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா பதினெட்டு பத்தொம்போது பதினெட்டு இந்த காலங்களில் லெஃப்ட்டில் விட்டுருவாங்க, மிச்சம்லாம் நேரில் போகணும். ரெண்டாயிரத்தி இருபதுல மொத்தம் எல்லாத்துக்குமே கட்டாயமாக்கிட்டாங்க. இப்போ அந்த முறையை பின்பற்றுறாங்க. பெரிய பாதையில் வந்தவங்களுக்கு ஆன்லைன் முறை பழைய காலத்தில் இருந்துச்சு பார்த்தீங்களா, மரக்கூட்டத்தில் உங்களை என்ன பண்ணுறாங்கன்னா லெஃப்ட் சைடில் விட்டுருந்தாங்க. இல்லை உங்கள் டீமில் சின்ன பாதையெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க ஸ்ட்ரெயிட்டாக தான் போயாகணும் சரங்குத்தி வழியாக. ரெண்டுக்கும் இப்போ ஒரு வித்தியாசமே எனக்கு இல்லை கூட்டத்தை பொறுத்தளவுக்கு. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து அந்த அந்த ஷெட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருந்தது சரங்குத்தி முன்னாடிலாம் அங்கே தான் இருக்குது. இந்த வருஷம் அதை நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ணி அந்த வழியாக போயிடலாம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பதினெட்டாம் அந்த நடப்பந்தல் இருக்கக்கூடிய கியூவில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் ஆகிக்கலாம், அவ்வளோதான். நீங்கள் எதை கடப்பீங்க அப்படின்னா அந்த பதினெ அந்த சரங்குத்தி போக மாட்டீங்க, அந்த சின்ன பாதை வழியாக அங்கே போய் ஜாயின் ஆகிக்கிறீங்க. இதுதான் அங்குள்ள அப்டேட்டு. வாங்குறீங்க, முதல் இடத்துல வாங்குறீங்க, ரெண்டாவது இடத்துல சைன் வாங்குறீங்க, மூணாவது இடத்துல சைன் வாங்குறீங்க. அந்த சைன் டேட்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் சன்னிதானம் போயிடணும். அதான் ஏன்னா மரக்கூட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிடாதீங்க. சரி, மேபி உங்கள் குழு குழுவில் வந்து நிறைய பேர் சின்ன பாதையிலே வந்திருக்கலாம், பெரிய பாதையிலே வந்திருக்கலாம். அங்கே மிங்கிள் ஆகி பம்பையிலேருந்து வருவீங்க. அப்படி வந்தாலும் உங்கள் கூட வந்தவங்கள நீங்கள் வந்து மரக்கூட்டத்தை தாண்டி அவங்க நேராக தான் போய் ஆகணும். மரம் சரங்குத்தி வழியாக. நீங்கள் அந்த ஒரு ஹோட்டல் இருக்கும் மரக்கூட்டத்தில் லெஃப்ட் சைடு நீங்கள் போயிட்டு இருக்கும்போது அது வழியாக உங்களுக்கு அந்த சின்ன பாதை மாதிரி இருக்கிறத விட்டுட்டு அது வழியை விட்டு உங்களுக்கு அந்த நடைப்பந்தலில் ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அடுத்த ஒரு கேள்வி, சாமி இது வந்து நாங்கள் வந்து புல்மேட்டு பாதையில் வந்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இது பொருந்துமான்னு கேட்டால் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சாமிமார்களே, புல்மேட்டு பாதையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா டேரெக்டாக நடப்பந்தலுக்கே வந்துடுவீங்க. எந்த ஒரு க்யூவுமே கிடையாது உங்களுக்கு. சிறப்பான க்யூ மேபி இவங்க கூட்டத்தில் மாட்டினா கூட உங்களுக்கு வந்து அப்பாச்சி மேடு நீலிமலையில் கூட்டத்தில் மாட்ட வாய்ப்பு இருக்குது. புல்மேட்டு பாதையில் வர்ற சாமி ஐயப்ப பக்தர்களுக்கு கூட்டத்தில் மாட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே நீங்கள் டோக்கன் வாங்குவீங்க, புல்மேட்டில் வாங்கிட்டு அப்படியே வந்தீங்கன்னா உப்பாரா, உப்பாரா தாண்டி கழுதக்குழி, கழுதக்குழி தாண்டி உரல்குழி, உரல்குழி தாண்டி நீங்கள் இருமுடி வச்சுருந்தீங்கன்னா அந்த நேராக வந்து நடப்பந்தல், இவங்களுக்குன்னு தனி நடப்பந்தல் இருக்குது. அந்த ஆடிட்டோரியம் அந்த ஷெட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பக்கம் வந்து சின்ன பாதை பெரிய பாதை வரக்கூடிய ஒரு கியூ இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கியூ யார், புல்மேட்டில் வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு. நீங்கள் சிவில் தரிசனம் வச்சுருந்தீங்கன்னா நேராக ஹரிபோகன் ஹோட்டல் வழியாக போய் நேராக மஞ்சள் மாதா கோயில் மஞ்சள் மாதா கோயில் போய் நாங்கள் போய் கியூவில் நின்றுக்கலாம். இதுதான் பம்பாவில் வர்றவங்களுக்கு எந்த ஒரு சிறப்பு இதுவும் கிடையாது. புல்மேட்டு வர்றவங்களுக்கு ஆல்ரெடி ஸ்பெஷல் தரிசனம் தான் உங்களுக்கு. ஏன்னா நேரட்டாக வந்துருந்தாங்க, எந்த ஒரு கியூவுமே கிடையாது. நடப்பந்தலில் புல்மேட்டில் வர்றவங்களுக்கு அவ்வளோ கியூ இருக்காது, அந்த வரிசையில் கம்மியாக தான் இருக்கும். பெரிய பாதையில் வர்றவங்களுக்கு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மரக்கூட்டத்துலேருந்து தனியாக போயிடலாம், அந்த கூட்டத்தில் மாட்டாமல் கிட்டத்தட்ட ஒரு கூட ஒரு மணி நேரம் ஒரு குயில நிற்க கியூவில் நிற்க போயிடும். அடுத்து எல்லா இந்த நாங்கள் வந்து எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் சாமி. இது போக எதுவும் சந்தேகம்னா கேளுங்க. நான் எல்லா யூடியூப்பர் சாமிகளுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த புல்மேட்டு பாதையில் நிறையா யூடியூப்பர் சுவாமிகள் வந்து புல்மேட்டு பாதையை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்கிட்டீங்க. என்ன ஒரு வருத்தமான பதிவு சாமி, தயவு செஞ்சு வாங்க, சேவை பண்ணுங்க. நான் வந்து எல்லாருமே ஐயப்பனுக்கு சேவை பண்ண பிறந்தவங்க தான். மாலை அணிந்து வாங்க சாமி, செருப்பு போடாமல் வாங்க சாமி. சரி இந்த வருஷம் வந்துட்டீங்க, ஆனால் தயவு செஞ்சு இப்படி குழுவெல்லாம் கூட்டு வராதீங்க சாமி. மற்ற கோயிலுக்கும் ஐயப்பன் கோயிலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது சாமி. குருநாதரோட இருக்க நடத்தக்கூடிய ஒரே ஒரு வழிபாடுனா ஐயப்பன், sabarimala ayyappa ஐயப்பன் வழிபாடு தான். நான் இந்த இடத்துல நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு என்னுடைய குருநாதர் உத்தரவுப்படி நான் பேசிகிட்டு இருக்கேன் சாமி. இதை நீங்கள் பேசணும், இந்த தகவலை நீங்கள் இன்றைக்கி பேசணும், இதை வெளிக்கொண்டு வரணும்.
எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நிறையா மக்களுக்கு விஷயங்கள் போய் தர மாட்டேங்குன்னு என் குருசாமி சொல்ல நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். நீங்கள் மற்ற இது மற்ற கோயில் எல்லா சாமியும் ஒன்று தான். ஆனால் இந்தந்த சாமி இப்படி வழிபடணும்னு ஒரு முறை இருக்குது. நீங்கள் வாட்டில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சுட்டு sabarimala பயணம் போட்டு இருபது முப்பது சாமிகளை கூட்டிகிட்டு வந்துருந்தீங்க. செருப்பு போட்டுட்டு வராங்க, சும்மா கருப்பு துண்டு போட்டு வராங்க. தாராளமாக வாங்க, சின்ன பாதையில் வாங்க. தயவு செஞ்சு நான் யா உங்களுடைய விருப்பம் வழிபட வேண்டியது, நான் யாருக்குமே நான் எதிராக இல்லை. அதை நீங்கள் வீடியோ எடுத்து விளாக் எடுத்து நீங்கள் போடும்போது மற்றவங்களோட எண்ணிக்கை என்ன எப்படி போகும் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா ஐயப்ப உங்களுக்கு எப்படிலாம் போகிறாங்க அப்படின்னு. இப்போ இப்படி தான் ஐயம் சாரி ஐயப்பான்னு ஒருத்தவங்க பாட்டு பாடி சர்ச்சையாச்சு. அவங்க பண்ணது தப்பு அப்படின்னா நீங்கள் பண்ணது நீங்கள் சேவை பண்ண தான் வரீங்க. ஆனால் அடுத்தவரோட வரும்போது கரெக்டாக மாலை அணிந்து வாங்க. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கு நல்லா இருக்குது. அந்த நீங்கள் வேஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு என்ன அப்படின்னு தெரியுமா? அங்கே பாருங்கள் காட்டெருமை தெரியுது, அங்கே பாருங்கள் யானை தெரியுது அப்படின்னா, நீங்கள் என்ன சாமி யானை இருக்க இடத்துக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம், காட்டெருமை இடத்துக்குள்ளே தான் நம்ம வந்திருக்கோம். அந்த இடத்துல போய் அங்கே பாருங்கள் அங்கே தெரியுது இங்கே தெரியுது அப்படின்னா ஏதோ உங்கள் வீடியோவில் ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல நீங்கள் காமிங்க. அந்த நீங்கள் அப்படியே பண்ணும்போது உண்மையான உண்மையிலேயே வருங்க. பெரிய பாதையிலலாம் வரும்போது இருக்கும், தெரிஞ்சுதான் நாங்கள் வாரோம். நாங்கள் அதை கண்டுக்கவே மாட்டாங்க எந்த ஐயப்ப பக்தர்களுக்குன்னா. அது இருக்க இடத்துக்குள்ள நம்ம வரோம். நீங்கள் அதை பண்ணும்போது மற்ற ஐயப்ப பக்தர்களுக்கு இது கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. இன்னொன்று நேச்சர் லவர், இயற்கை லவர்கள்லாம் இருப்பாங்க. எனக்கு ட்ரெக்கிங் போக ரொம்ப பிடிக்கும், ஓ இப்படி ஒரு இடம் இருக்கா போகலாமான்னு சொல்லிட்டு இவங்க வர்றது ஐயப்ப பக்தர்களுக்கு நாளைக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை. நீங்கள் நீங்கள் பண்ணுற சேவை நல்லா இருக்குது. ஆனால் மாலை அணிந்து வாங்க, செருப்பு போடாமல் வாங்க, அங்கே அடுத்தடுத்து வாங்க. ஒரு ஒரு இடத்தையும் நீங்கள் sabarimalai காட்டுங்க. sabarimala வந்து நீங்கள் நீங்கள் நானோ நீங்களோ பிஆர்ஓ கிடையாது, அம்பாசிடர் கிடையாது. ஆனால் ஒரு ஒரு இடத்தையும் நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். sabarimala எல்லா பக்தர்களும் கொண்டு போங்க. ஆனால் அதுக்கு உரிய முறையில் வந்து நீங்கள் வாங்க. உங்களுடைய சேவை ஐயப்பன் கோயிலுக்கு தேவை. நிறையா யூடியூபர் சாமியை நான் பார்த்தேன் இந்த வருஷம். நானும் யூடியூபர் சாமியெல்லாம் நான் தான் நினச்சிட்டீங்க நீங்கள் பேசுகிற நீங்கள் யூடியூபர் தானே. நான் முழுக்க முழுக்க ஐயனுக்கு அஞ்சு வருஷமாக நாங்கள் சேவை பண்ணிகிட்ருக்கோம். இந்த நான் அடுத்து வரத காலகட்டங்களில் ஏன் நான் இப்படி சேவை பண்ணுறேன்றதை நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என்னுடைய குருசாமி கண்ணீர் விட்டு அழுதது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அழுதாரு, எதுக்கு அழுதாருன்றதை கண்டிப்பாக அந்த மண்டலம் மற்றும் மகர விளக்கு முடிஞ்ச அப்புறம் நான் சொல்கிறேன். நான் ஏன் sabarimala விஷயங்களை நான் அடிக்கடி பேசுனேன். ஒரு சின்ன பையன் பேசுனது என்னுடைய குருசாமிக்கு கண்ணீர் வந்துருச்சு. அந்நேரம் நான் நான் பக்கத்தில் இருந்தேன். அதனால் இவ்வளோ மக்கள்கிட்ட இவ்வளோ இது போய் சேர மாதிரி இருக்கு, கண்டிப்பாக நம்ம கொண்டு போய் சேர்க்கணும்டான்னு சொல்லி என்னுடைய குருசாமி சொல்லுக்குப்படி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். எல்லா யூடியூபர் சாமிக்கும் நான் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன், sabarimalai இவ்வளோ தூரம் புல்மேட்டு பாதையை கொண்டு போனதுக்கு. ஆனால் நீங்கள் கொண்டு போனதில் என்ன நன்மை தீமைகள் இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். அடுத்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக மாலை அணிந்து ஒரு மண்டல கால விரதம் இருந்து ஐயப்பனுக்கு சேவை பண்ணுங்கள். இப்போ கூட நீங்கள் எல்லா நாளுமே அங்கேருந்து அறுபது நாள் சேவை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஐயப்பனோட அருள் கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் யாருக்கு நான் சிறப்பான நன்றி சொல்லிக்க போகிறேன்னா, நாங்கள் முக்குழியில், அதாவது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு அப்போது முக்குழியில் சென்னையிலேருந்து சீனிவாசன் ஒரு குருசாமியை நான் சந்தித்தேன். அவங்கள நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்றதை நான் அடுத்து சொல்கிறேன். சாமி சீனிவாச சாமி, கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுக்கு நன்றி சாமி. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா.